இது உங்களுக்கு தெரிந்த செய்தியாக இருக்கலாம், அல்லது முன்பு நான் கூட இந்த செய்தியை உங்களுக்கு குறிப்பிட்டிருக்கலாம். ஒரு பாதிரியார் ஒரு மாலை நேரம் ஒரு ஆற்றின் கரையோரம் நடந்து சென்று கொண்டிருக்கின்றார். திடீரென்று ஆற்றுக்குள் இருந்து ஒரு அபயக்குரல். ஒரு சிறுவன் ஆற்றுக்குள் தவறி விழுந்து நீந்த முடியாமல் அவன் தவித்துக் கொண்டிருக்கின்றான். உயிருக்கு போராடி கொண்டிருக்கக்கூடிய அந்த சிறுவனை பார்த்தவுடன் பாதிரியார் மனதிலே ஒரு இரக்கம் பிறந்து விடுகிறது. உடனடியாக தான் அணிந்திருந்த அந்த ஆடையை கூட அவர் கலட்டாமல் பதறி போய் அந்த ஆற்றில் குதித்து அந்த சிறுவனை காப்பாற்றுவதற்கான முயற்சிகளை எடுக்கின்றார். ஆற்றில் குதித்த பாதிரியாருக்கு அவருக்கும் நீச்சல் தெரியாது என்பது அவர் அப்பொழுது உணரவில்லை. ஆயினும் மிக சிரமப்பட்டு அந்த சிறுவனை காப்பாற்றி அவனை கரைக்கு கொண்டு வருகிறார். கரைக்கு கொண்டு வந்து அந்த சிறுவனை கரையில் விட்டவுடன் பாதிரியாருக்கு ஒரு பெரிய நிம்மதி. எப்படியோ நீச்சல் தெரியாமல் உயிருக்கு போராடி கொண்டிருந்த ஒரு சிறுவனை நாம் மீட்டு விட்டோம் என்று அவர் மனதிற்குள் மகிழ்ச்சி அடைய அந்த சிறுவனை கட்டிப்பிடித்து அந்த பாதிரியார் அந்த சிறுவனுக்கு ஆசி வழங்குகிறார். நீ வந்து எல்லோருக்கும் நல்லவனாக இருந்து இந்த உலகத்தில் நீ அன்போடு மக்களை எல்லோ மக்களிடமும் நீ அன்போடு பழக வேண்டும் என்ற ஒரு ஒரு ஆசீர்வாதத்தை அந்த சிறுவனுக்கு கொடுக்கின்றார். இந்த பாதிரியார் அதன் பின்பு அந்த சிறுவனை பார்க்கவில்லை. நாட்கள் செல்கின்றது. அந்த சிறுவன் இளைஞனாக மாறிவிடுகின்றான். இளைஞனாக மாறிய பின்பு பாதிரியாருக்கு ஒரு செய்தி வருகின்றது. நீங்கள் காப்பாற்றிய அந்த சிறுவன் தான் இந்த இளைஞனாக இருக்கிறான் என்று. அப்படி கேள்விப்பட்டவுடன் அந்த பாதிரியார் மனதிற்குள் ரணப்பட்டு விட்டாராம். எதற்காக இப்படி ஒரு இளைஞனை நான் காப்பாற்றினேன், தெரியாமல் தவறு செய்து விட்டேனோ என்று பதபதைத்திருக்கிறார் பாதிரியார். அப்படி எதனால் அந்த பாதிரியார் பதபதைக்க வேண்டும் என்றால், இந்த பாதிரியார் காப்பாற்றிய அந்த சிறுவன் இளைஞனாக வந்த பொழுது அவன் முடிசூட்டிக் கொள்வதற்கான களத்தை எடுத்து விடுகின்றான். அப்படி முடிசூட்டுவதற்கான களத்தை எடுத்த அவன் தன்னுடைய கொடூர முகத்தை காட்ட ஆரம்பிக்கின்றான். ஒரு குறிப்பிட்ட இனத்தை சார்ந்த மக்களை கொன்று குவித்து அவர்களை நிர்வாண குவியலாக குவித்து வைக்கின்றார். அந்த இனத்தை சார்ந்த மக்கள் தங்களுடைய உயிரை காப்பாற்றுவதற்கு ஓடக்கூடிய ஒரு நிலைமையை அவலமாக அன்றைய காலகட்டம் சித்தரிக்கின்றது. அவனால் கொன்று குவிக்கப்பட்ட மக்களுடைய எண்ணிக்கை பல ஆயிரம் பல லட்சம் என்றெல்லாம் வரலாறு பதிவு செய்து கொண்டிருக்கின்றது. அந்த பாதிரியார் மிகவும் நொந்து போய்விட்டார். இப்படி ஒருவனை நான் காப்பாற்றி இருக்கிறேனே என்று. அந்த பாதிரியார் காப்பாற்றியது யார் என்றால், உலகம் பயந்து கொண்டிருந்த ஹிட்லர் என்கின்றவனைத்தான் அந்த பாதிரியார் காப்பாற்றியிருக்கின்றார். இயற்கை எப்பொழுதுமே ஏதாவது ஒரு விதி விளையாட்டை நடத்தும். அந்த பாதிரியார் அந்த ஹிட்லரை காப்பாற்றவில்லை என்றால் இப்படி ஒரு அழிவு யூதர்களுக்கு ஏற்பட்டிருக்காது.